இல்லை இல்லை, வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏய் இருப்பா, வரேன் பாய்.
24 வண்டிகள்.
மெதா மெதா மெதா.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி எஸ் மருது தாய் ஒட்டிபெரும்புதூர் அபிநயாவா, புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா சேர்வையா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 24 வண்டிகள், 24 வண்டிகள். முதலாவதாக கள்ளந்திரி பெரிய முத்து கருப்பர் கருப்பசுவாமி துணை மணி. இரண்டாவதாக புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா சேர்வாய்.
போட்டு போட்டு ரைட்டா போட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு புதுப்பட்டி மருது சார்பில் கொட்டிப்பெரும்புதூர் அபிநயாவா, திருஞானமா பிரேமா? கடுமையான போராட்டம். உடகுல முத்து நாச்சியார் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு உடகுல முத்து நாச்சியார், முத்து நாச்சியார்.
அதான்
அப்பா சரியான போக்கா இருக்கான் யாராவே அஜித்தனா. முதல் பரிசு பெறுவதற்கு உடகுல முத்து நாச்சியார். இன்னொரு பேர் இருக்கு பார்த்தேன்.
உடகுலம் ஏகாசி நாச்சியார் முத்து நாச்சியார் முதலாவதாக, கல்லந்திரி இரண்டாவதாக கல்லந்திரி பெரிய கருப்பர் துணை, மூன்றாவதாக புதுப்பட்டியல் ஆதிக்கராஜா சேர்வாய், நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கருப்பு செல்வம் எஸ் ஊராட்சி மன்ற தலைவர்.
ஒரு மாதிரி போகிறேன்.
கடுமையான துவரங்குளம் கருப்பு செல்வம் கீழச்சேல்பட்டி கருப்பையா கோனார் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
ம் போச்சுடா.
கடுமையான போராட்டம், ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் மணி 9. ஒத்தகடு சுகுமாரன் சேர்வை நினைவாக ரோஹித் தேவாய், ரோகன் தேவ் அதிகாரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வாய், ஆட்டுக்குளம் அழகர் மலையான் துணை.
போட்டு ரைட்டா போட்டு போட்டு போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஏய் ஓட்டுனே, ஓடு ஓடு.
ஒன்றல்ல இரண்டல்ல 24 வண்டிகள். சிங்கம்புணரி செந்தில் குமாரா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
மெதா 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 மெதா. நீ ஏன் இங்கே ஓட்டு ஓட்டுற?
பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி எல் ஆதிக்கராஜா சேர்வையா, துவரங்குளமா, புதுப்பட்டியா, உடகுளமா, சிங்கம்புணரி கோட்டத்தாம்பட்டியா, அவனியாபுரமா, மாத்தூரா, ஆட்டுக்குளமா, அண்ணா நகரா, போடியா, அஞ்சு வயலா, இதய மேலூரா, புதுப்பட்டியா, சின்ன ஊர் சேரியா?
போட்டு போட்டு போட்டு
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி எல் ஆதிக்க ராஜா சேர்வையா, துவரங்குளம் கருப்பு செல்வம் எஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கீழச்சேல்பட்டி கருப்பையா கொனாரா, ஒத்தவடு சுகுமாரன் சேர்வை அதிகாரி வேங்கிய சேர்வையா, அதிகாரி வேங்கிய சேர்வை அசிரியன் சேர்வையா,
போட்டு ரைட்டா போட்டு.
வெள்ளியம் குன்றமா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 24 வண்டிகள், 24 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா, துவரங்குளமா, ஒத்த வீடா, அதிகரையா? புதுப்பட்டியா, துவரங்குளமா, ஒத்த வீடா, அதிகரையா, வெள்ளியம் குன்றமா, பட்டி பரம்பதூரா, கள்ளந்திரியா, அவனியா புறமா, புதுப்பட்டியா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எல் ஆதிக்க ராசா சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவது கம்பம் முத்து வாத்தியார் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வாய்.
விடலாமா? லெஃப்ட்ல பண்ணலாமா?
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு துவரம் குளமா, ஒத்தவடு சுகுமாரன் சேர்க்கின்றார்.
ஆ ஓட்டிக்கணும் பாருங்க, ஓட்டிக்கணும் பாருங்க.
பூஞ்சிட்டு வண்டி பந்தயம் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
ஏறி போடு போடு. மிஸ்ட்டு போய்
ஆதிக்கராஜா சேர்வாய்.
ஆ போட்டேன். மாடு போய்க்கிட்டேன். அப்படியே லெஃப்டில் ஓடு. ஆ தெரியும் தெரியும் தெரியும். பார்த்து போட்டேன் போட்டேன் போட்டேன். ஆ போட்டேன்.
நடுமாடு ஓடுனா குடிச்சாங்க ஓட்டிட்டாங்க.
எது எது?
அண்ணன் மட்டும் தானா?
ஆ போயிடுமா? முன்னாடி போயிடுமா? ம் மெதுவா மெதுவா அப்படியே ஏறு. போயிட்டேன்.
முத்து நாச்சியார். மூன்றாவதாக புதுப்பட்டியல் ஆதிக்கராஜா சேர்வாய். நான்காவதாக குமரகுலம் ஐயப்பர் கீழச்சேவல்பட்டி கருப்பையா கோனார். ஆறாவது ஐந்தாவதாக புதுப்பட்டி சாய் மருத்துவர்.
ஆ போகலாம் போகலாம். உள்ள உள்ள ஓட்டி. உள்ள வளர்ச்சியில் பக்கத்தில் உள்ள ஓட்டி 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 ஓட்டி
சந்திரனா மணியா? டூவீலர் வா, டூவீலர் வா. முதல் பரிசு பெறுவதற்கு அதிகார வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீசன் சேர்வாய் கம்பம் முத்து வாத்தியார்.
ஓட்டு லைட்டாக ஓட்டிக்கிறேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒத்தவடி சுகுமாரன் சேர்வை நினைவாக எஸ்ஆர் ரோகன் ஆட்டுக்குளம் அழகர் மலையான்.
போ போ. கொடி சரி கொடி எங்க நிப்பாட்டு. வண்டி அந்த வண்டி பாருங்க. அவர் வண்டி நிப்பாட்ட சொல்லு.
மூன்றாவதாக புதுப்பட்டியல் ஆதிக்கராஜா சேர்வை.
ஓட்டு ஓட்டு லைட்டாக ஓட்டு லைட்டாக ஓட்டுனேன் லைட்டாக ஓட்டுனேன். நீ ஓட்டுனே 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 ஓட்டு லைட்டாக ஓட்டுனேன்.
நான்காவதாக கோராகுளம் கருப்பு செல்வம் ஐயப்பன் கீழச்சேவல்பட்டி. ஐந்தாவதாக புதுப்பட்டி எஸ் சாய் பிரதாப் பொட்டிபெரும்புதூர் அபிநயா. ஓட்டாளி மற்றும் துணைச்சாரதி மற்றும் ஒரு நபர், 3 பேர் தான்.
ஏய் நிப்பாண்ணே. கொடிண்ணே கொடி கொடி நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
அதுக்கு மேல யாரும் பிடிச்சிடாதீங்க, 1000 ரூபாய் விழுந்து போயிடும். ஆமா, முதல் பரிசு பெறுவதற்கு சந்திரனா, மணியா, தவமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா? வேண்டதுவானே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற யாரா ஹெல்மெட்டு நம்மாளுதான்.
அதான் அதான். அண்ணே, உங்கள் பிள்ளை சின்ன பையன் வச்சு ஓட்டுங்கண்ணே, கொஞ்சம் முன்னாடி ஓட்டிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேகை சேர்வை நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய் அனே கம்பா முத்து வாத்தியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஒத்தவோடு சுகுமாரன் சேர்வை நினைவாக ஆட்டக்குளம் அழகர் மலையார். சேரி ஓரமான்றாரு. பைக் வாங்க, பைக் ஏன் போட்டா ஏன் போட்டா அட ஏன் போடு ஏன் போட்டு பைக் வரவாங்க போடி போயா ஏன் போட்டு ஏன் போட்டா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 24 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி முதல் பரிசு பெறுவதற்கு முத்து வாத்தியார் அதிகாரி வேகை சேர்வு நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய். இரண்டாவதாக ஒத்தவோடு சுகுமாரன் சேர்வு நினைவாக SGR Rohan 2 ஆட்டக்குளம் அழகர் மலையார். ஏத்தாப்புல வண்டியில ஓரக்கட்டு அப்படியே பாட்டுக்கலாம். மாடு திரும்ப போவே தம்பி, ஏத்தாப்புல வண்டியில ஓரக்கட்டுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல, பூரா லைட்டை போட்டாங்களா? ஒண்ணுமே செய்ய முடியாது. சும்மாவே தெரியாது.
அதான் அதான் அதான்.
10 பேருக்கு லைட்டை போட்டாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு இந்த வரத்து கொடுத்த வரவு ரவுண்ட் அடிச்சுடுவேன். அண்ணே ஏத்தாப்புல ஒரு வண்டியில ஓரக்கட்டு நிப்பாட்டுங்கண்ணே. மாடு வந்துருச்சா? கொடிக்க வந்துருச்சு, கொடிக்க வந்துருச்சா? மாடு முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேற்கை சேர்வை நினைவாக சிறிதன் சேர்வாய் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா.
தூரம் கூட மாதிரி இருக்குல்ல?
இரண்டாவதாக ஒத்தவரா சுகுமாரன் சேர்வை
தூரம் கூட மாதிரி இருக்குல்ல? 5 மைல் தான் போட்டிருந்தாப்பா. ஆ, நோட்டீஸ் 5 மைல் தான் இருக்கு. ஆ,
போட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரை அதிகரை இரண்டாவதாக ஆட்டுக்குளம்,
6 பேர் சொன்னான்ல? 6. இல்லை இல்லை, நீ அப்படி இல்லை, அப்படி வண்டியில் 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 பேசாம இரு.
மூன்றாவது பரிசு சுபரங்குளம், நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக மருதுபுரம், ஆறாவதாக பழனி.
இரு, அதுக்கு மேலே போயிடும் நேரம். இரு இரு, நீ இல்லை இல்லை, அங்கேயே நின்றுக்க, அங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்க. இப்படி நின்றுமா மறைச்சு விடு, நம்மளை அடிக்கும்பா. ஆ, இன்கேஸ் வந்துச்சுன்னா போயிடுவான், இல்லைன்னா அப்படியே திருப்பிடுவான். ம் ம் திருப்பிக்க திருப்பிக்க திருப்பிக்க. அதில் போ, நீ வண்டி பைக் வந்துடும், அப்புறம் பைக் வந்துடும். போயிரு போயிரு போய்.
பிரேமா, சூர்யா, செவனா, மணியா, சந்திரனா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
போட்டோம். போகலாம் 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 போகலாம். போயிரு போயிரு, முன்னாடி போயிரு போயிரு போய்
கருப்பு செல்வன் எட்டு மன்ற தலைவர் சுகுமாரன் சேர்வார். மூன்றாவதாக புதுப்பட்டி சாய் மருது பிரதார். நான்காவதாக
போட்டேன். ஏறு ஏறு ஏறு.
ஐந்தாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா. ஆறாவது பரிசு பெறுவதற்கு மாத்தூர் சூரிய நினைவாக நரசிங்கப்பட்டி விவேக் ராஜாவா? கடுமையான போராட்டம்.
போடு சென்றாவி.
கல்லம்பட்டி புதூர் எஸ் ராஜா முகமது, நரசிங்கம்பட்டி ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர். போட்டா போட்டா.
போட்டு ரைட்டா போடு, லைட்டா போடு, லைட்டா போடு, லைட்டா போடு.
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்கப்பட்டி பிரேமா, மணியா, சந்திரனா, செவனா, ரவமா, பழனியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு துவரங்குளம் கருப்பு செல்வன் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கீழச்சேவல்பட்டி கருப்பையா கோனார். முதல் பரிசு பெறுவதற்கு கீழச்சேவல்பட்டி கருப்பையா கோனார் துவரங்குளம் ஐயப்பன் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் முதலாவதாக. இரண்டாவதாக லைட்டு லைட்டு கூட அமர்த்துக்கிறேன், பைக் லைட்டை அமர்த்துக்கிறேன், பின்னாடி எல்லா லைட்டை அமர்த்துங்க.
அண்ணே கொஞ்சம் லைட்டாக உள்ள வை.
மாடு இடிச்சு போடாம.
மெதா மெதா மெதா.
முதல் பரிசு பெறுவதற்கு துவரங்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயப்பனா. அந்த இடத்துல மாடு நிக்கிறா, மாடு நிக்கிறா, மாடு நிக்கிறா. பாருங்க, கவனம், செவனு, பிரேம, மணியே, அண்ணே எல்லாம் கவனம் கவனம் கவனம். ஒயிட் யாரு? சத்தியனே உங்களுக்கு மாடு சைட்ல வர ஒயிட் யாருன்னு முருகாவாரு யாரு? ஏய், ஓரமா இறங்கி பைக்காரு உள்ளூர்காரங்க நான் போயிடும்.
அண்ணே அண்ணே
மாறியா மாறிட்டு மாறி எந்த சொல்ல
மெதா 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 மெதா.
பச்சை ஓட்டம். சரி சரி.
நீ கொஞ்சம் மெதா பாய்.
முதல் பரிசு பெறுவதற்கு துவரங்குளம் ஊராட்சி மன்ற பிரேமா மணியா, பிரேமா மணியா, பிரேமா மணியா, மணியா பிரேமா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு எத்தவது சுகுமாரன் சேர்வை ரோஹித் ஆட்டக்குளம் அழகர் மலையார்.
போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அப்ரீதன் சேர்வாய். ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் போக்கோ, சந்திரன் துணை சாரதி சிவா போக்கோ. வீடு
போட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஒத்தவிடு ரோகட்டு எஸ்ஆர் ஆட்டக்குளம் அழகர் மலையான் பட்டியல் ஆதிக்கராஜா சேர்வையா. கடுமையான போராட்டம்.
ஏய் ஓட்டு ஓட்டு.
புதுப்பட்டியல்
ஏய் வரலாம் லூசாப்பா அப்படியே வச்சுக்கிட்டு. போட்டு போட்டு
அண்ணே பைக்கு கூட அங்கிட்டு மாறினா வீடியோ வந்து பாக்குறேன். அந்த ரோட்ல ஆனே
போட்டு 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 போட்டு
எங்க லட்சு லட்சம் லட்சுங்க அந்த ரோட்ல பாருங்க.
போட்டு போட்டு போட்டு
இந்த லைட் பூரா அந்த ரோட்ல வாங்க.
போட்டு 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 போயிட்டே இரு, போயிட்டே இரு.
முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய். முத்து வாத்தியார்
போட்டு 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 போட்டு
நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு, முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒத்தவடு சுகுமாரன் சேர்வை நினைவாக ஆட்டக்குளம் அழகர் மலையான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா சேர்வாய். முதல் பரிசு பெறுவதற்கு கம்பம் முத்து வாத்தியார் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய்.
போட்டு போட்டு போட்டு
மூன்றாவதாக புதுப்பட்டியல் ஆதிக்கராஜா சென்று கட்டடா. மூன்றாவதாக புதுப்பட்டியல் ஆதிக்கராஜா சேர்வாய்.
போட்டு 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 விட்டுருவோமா? ஒன்றா விடுவோமா? ஏய் ஒன்றா விடுவோம், ஒன்றா விடுவோம், ஒன்றா விடுவோம், ஒன்றா விடுவோம். அப்படியே இரு. அண்ணே ரெடியா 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 இரு. கீரை குறைச்சிக்க, கீரை குறைச்சிக்க. ஆ போட்டு போட்டு ஓட்டு. அங்கிட்டு உள்ள வை, உள்ள வை. அங்கிட்டு வை. கொல்றாங்களப்பா. ஐயோ ஐயோ.
முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக ஸ்ரீதன் சேர்வாய். முதல் பரிசு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்வினன் சேர்வாய்.
இந்த அவரா வந்துட்டா இருப்பான். ஏய் முருகா வண்டியே நிப்பாட்டுங்கப்பா. ஏப்பா
என்ன பைக்காரன் என்ன பண்றது? பைக்காரன் போ.
என்ன ஒரு நாளைக்கு எப்படியா சாயந்தரம் வரக்கூடாது மாப்பிள.
இரண்டாவதாக புதுப்பட்டியல் ஆதிக்கராஜா சேர்வாய். மூன்றாவதாக ரோஹன் சேர்வை நினைவாக அஸ்வீதன் சேர்வாய். இரண்டாவதாக புதுப்பட்டியல் ஆதிக்கராஜா சேர்வாய்.
மெதுவா மெதுவா மெதுவா, அங்கிட்டு வை, அங்கிட்டு வை.
மூன்றாவதாக கண்ணாபுரம் ராஜா முகமது நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காய் யானா.
கட்டையா ஓட்டு, கட்டையா ஓட்டு, கட்டையா ஓட்டு, கட்டையா ஓட்டு. மெதுவா போ, மெதுவா போ.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ அப்படி போ, அப்படியே போ, போ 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 போ. அப்படியே போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
அடே முதமாட்டில் போற பைக்கை வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா போய்க்கிருக்க மாதிரி முதல் மாடு. அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்வினன் சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வேன் போட்டு, வேன் போட்டா, பைக் வா, பைக் வா, வேன் போட்டா, வேன் போட்டா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா சேர்வாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராக்கா வேணுந்தா ஒத்தவர் சுகுமாரன் சேர்வையா. மருந்து பிரதர்சா போட்டு போட்டு.
அப்படியே போ பாய்.
ஏ பைக்கை ஒழுங்கு, போமாட்டில் வர பைக்கை ஒழுங்கு.
பிடிச்சிருச்சா? பிடிச்சிருச்சா?
மாடு வந்துருச்சு, ஒழுங்கிக்கா. ஏ பைக்கை ஒழுங்குடா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்த முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போற மாடுதான். அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அஸ்வினன் சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா சேர்வாய். சொந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆதிக்கராஜா சேர்வாய். பின்னாடி ஒண்ணு தெரியல, வேண்டுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியில் ஆதிக்கராஜா சேர்வையாக நரசிங்கம்பட்டி ராக்காய் வானந்தா எட்டவது சுகுமாரன் சேர்வை. மதுரை மருதானா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக
மாட்டை எடுக்க வேணாம். ஏய் தல, தல, அந்த மாட்டை.
வேனுக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு. அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அசீமன் சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முடிஞ்சா பார்த்துறோம். அப்படியே இருக்கட்டும். அஞ்சு மருந்து.